T R B Raja.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தில் விடியல் ஆட்சி பிறந்த முதல், நமது திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சி அமைந்த நாள் முதல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்துக்கு பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி நிச்சயம் கிட்ட வேண்டும் என்பதில் மிக தெளிவாக மிக உன்னிப்பாக கவனித்து அந்த வளர்ச்சியை நோக்கி தமிழகத்தை செலுத்தி வருகிறார். ஆகையால் தான் உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்தபோது கூட அவர் இதன் மூலம் எத்தனை லட்சம் கோடி முதலீடுகள் வந்து சேரும் என்று அவர் கேட்கவில்லை. ஒவ்வொரு ரிவ்யூ மீட்டிங்லையும் அவர் கேட்ட கேள்வி எத்தனை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிட்டும், அது எந்தெந்த பகுதி மக்களுக்கு கிட்டும் என்பதில் தான் அவர் மிக தெளிவாக இருந்து வந்தார். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி உறுதி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர் ஆட்சி செய்து வருகிறார். ஆகையால் தான் ஜிம் மூலமாகவே தென் மாவட்டங்களுக்கு வராத வளர்ச்சியை இப்பொழுது கொண்டு போய் சேர்த்து தூத்துக்குடியில் அவ்வளவு பெரிய ஒரு பதினாறாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீட்டை கொண்டு போய் அங்கே சேர்த்து புதிய தொழில் வளர்ச்சியை தூத்துக்குடிக்கு கொடுத்தார். அதே போல கோவை போன்ற பெருநகர்களுக்கு புதிய தொழில் வளர்ச்சி வர வேண்டும் என்று குறிப்பாக இருக்கிறார். ஓசூரை பொறுத்தவரை ஓசூரை பொறுத்தவரை இதே போன்ற ஒரு கிராண்ட் விஷன் உள்ள ஒரு தலைவராக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த காலத்திலேயே இருந்த நாள் தான் ஓசூரில் கொண்டு வந்து சென்னை காஞ்சிபுரம் கிளஸ்டர், நம்ம கோவை கிளஸ்டர், ஓரளவுக்கு நம்ம மதுரை கிளஸ்டர் எல்லாம் வளர்ச்சி அடைந்தாலும் கூட ஓசூரில் கொண்டு போய் டிவிஎஸ் நிறுவனத்தை கொண்டு போய் அங்கே அங்கே புதிய நிறுவனத்தை அமைக்க செய்தார். ஏன்னா இப்படி பல்வேறு கட்டங்களில் திராவிட ஆட்சியில் திராவிட மாடல் ஆட்சி நடந்ததனால் தான் தமிழகத்துக்கு பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி கிட்டது. தற்போதைய இந்த அறிவிப்பை பொறுத்தவரை ஓசூருக்கு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஓசூர் டூ பாயிண்ட் ஓ என்றுதான் இதை கூற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான வளர்ச்சி ஓசூருக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஓசூரில் ஏற்கனவே டாடா, ஏத்தர், ஓலா போன்ற பெருநிறுவனங்கள் அனைத்தும், ரோல்ஸ் ராய்ஸ் போன்ற பெருநிறுவன நிறுவனங்கள் அனைத்தும் அங்கே வந்து குவிந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி, அதுவும் குறிப்பாக மின்னணு ஏற்று ஏற்றுமதியில் எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர் இப்போ பேசும்பொழுது கூட அவர் அறிவித்தார், nine point five six billion dollars சென்ற ஆண்டு மட்டும் எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒரு எக்ஸ்போர்ட்ஸை தமிழகத்திலிருந்து செய்து நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகம் இங்கு திகழ்கிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு மேலும் ஒரு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியில் இந்த ஆண்டு நிச்சயமாக ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கான ஒரு ஒரு எக்ஸ்போர்ட்டை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் இந்த நல்லாட்சியில் தமிழகம் நிச்சயமாக செய்யும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு இலக்கை நாம் எட்டத்தான் போகிறோம். அதை நோக்கி வளர்வதற்கு வளர்வதற்காகத்தான் இப்படிப்பட்ட விமான நிலைய விரிவாக்கங்கள் எல்லாம் இங்கே கொண்டு வந்து சேர்த்து கொண்டு இருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். நாளை மானிய கோரிக்கை விவாதத்தின் போது இன்னும் பல விடயங்களை நான் தெரிவிக்க இருக்கிறேன். எனவே தொழில்துறையின் சார்பாக எங்களது தொழில் வளர்ச்சிக்காக, தமிழகத்தின் தொழில் வளர்ச்சிக்காக இப்படிப்பட்ட மகத்தான ஒரு அறிவிப்பை ஓசூர் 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 பகுதிக்கு, ஓசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரியின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அறிவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி கூறி, அதே போல திருச்சிக்கு அந்த ஒரு டெல்டாக்காரன் என்ற முறையில் திருச்சிக்கு ஒரு நூலகத்தை தந்திருப்பதற்கு எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் நமது நமது அமைச்சர் அவர்களும் இங்கே குறிப்பிடுவது போல அடுத்த கட்டமாக நிச்சயமாக தஞ்சாவூருக்கும் ஒரு மிக மிகப்பெரிய ஒரு நூல் நிலையத்தை நமது முதலமைச்சர் அறிவிப்பார் என்ற நம்பிக்கையுடன் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நூற்றி பத்து விதியின் கீழ் நூலகம் தந்து எல்லோரும் மதுரையில் முதல்ல அந்த நூலகம் திறந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நின்றேன் திருநெல்வேலிக்கு வந்தார்கள். தென்னிந்தியாவினுடைய நாகரிகம் தோன்றிய இடம் பொருணை நாகரிகம். அந்த இடத்திலே ஒரு நூலகம் வேண்டும் என்று கேட்டேன். எல்லோரும் கேட்டார்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மறக்க மாட்டாங்க. நிச்சயமாக கோயம்புத்தூருக்கு கொடுத்துருக்கு, சேலத்துக்கு பட்ஜெட்டில் வரப்போகுது. அதோடு சேர்ந்து நம்முடைய திருநெல்வேலிக்கும் வரும் என்று முழுமையாக நம்பி பட்ஜெட்டை எதிர்பார்க்கிறேன் என்று கூறி.